நாங்கள் மீண்டும் இணைந்திருக்கிறோம் இஸ்லாமிய புனிதங்களில் நிகழ்த்தப்படுகின்ற ஹுத்பாக்களை பல வருட காலங்களாக நேர்களுக்கு பிரேட்டி வழங்கி வருகிறது அந்த அடிப்படையில் வளமை போன்று முதலாவதாக இன்றைய தினத்தில் நாங்கள் புனித மக்கா முகர்மாவுடைய ஹுத்பாவை மொழிபெயர்க்கின்றோம் இருந்தார் ஹொத்பாவின் தலைப்பு அல்லாஹேக்கர் அது சக்தி உடம்புக்கு சக்தியாகவும் உள்ளத்துக்கு நிம்மதியை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது அல்லாஹ் இப்போ வந்து நபிசல்லா அலுவலம் வர சலாத்து சொல்லி தகவாவை வலியுறுத்தியதன் பின்பு அல்லாஹோட அடியார்களை மனிதர்களே அல்லாஹு தாலா விலகீனமாக படைத்திருக்கிறார் மனிதனுடைய ஆரம்பமும் பலகீனம் மனிதனுடைய கடைசி வாழ்வின் கடைசி கட்டமும் பலவீனமானதாகவே இருக்கிறது அல்லாஹ் குரானிலே சொல்கின்றான் சூரா ஆர்வம் ஐம்பத்தி நாலாவது வசனம் அல்லாஹ் உங்களை படைத்தான் அதுக்கு பின்னால் விலகீனத்துக்கு பின்னால் கொஞ்சம் சக்தியை தந்தான் அதுக்கு பின்னால் சக்தியை தந்ததுக்கு பின்னால் மீண்டும் பலகீனத்தையும் முதுமையும் அல்லா ஏற்படுத்தி அல்லாஹ் உங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான் அவன் விரும்பியதை விரும்பிய பிரகாரம் படைக்கக்கூடியவனாகவும் அறிவுள்ளவனாகவும் சக்தி வாய்ந்தவனாகவும் இருக்கின்றான் மனிதன் இந்த உலக வாழ்க்கையில் சோதனைகளுக்கு சிரமங்களுக்கு முகம் கொடுக்காமல் வாழ முடியாது எனவே அந்த சோதனைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஒரு மனிதன் முகம் கொடுக்கும் போது அவனுக்கு உதவக்கூடிய அம்சங்கள் விடயங்களின் பக்கம் அவனை பலப்படுத்தக்கூடிய அவனுடைய பலகீனத்தை போக்கக்கூடிய விடயங்களின் பக்கம் மனிதன் தேவையில்லவனாக இருக்கின்றான் இப்படியாக ஒரு மனிதனுடைய பலவீனத்தை மன மனிதர்கள் ஏற்படக்கூடிய கவலைகளை சம் ச சிரமங்களை பாரமான விடயங்களை போக்கக்கூடியதில் மிக முக்கியமானதுதான் குரானிலும் ஹதீஸிலும் கூறப்பட்ட ரிக்கிர்கள் அல்லாவை சந்தோஷப்படுத்தக்கூடிய அழகான வார்த்தைகள் திக்கர் என்று சொல்லக்கூடிய அமல் மிகவும் இலகுவான அமலாக இருக்கிறது மனிதன் தன்னுடைய நேரத்தை செலவழிப்பதற்கு மிக இலகுவான ஒரு அமலாகவும் மனிதனுடைய உள்ளத்தை அது உயிர்ப்பிக்க செய்யக்கூடியதாகவும் சந்தோஷத்தை அல்லாவுக்கு அல்லாவுடைய பொருத்தத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் அமைந்திருக்கிறது அல்லாவை எதிக்கர் செய்வதன் மூலமாக உண்மையான ஒரு ஈமான் உள்ளவருக்கு ஒருபோதும் அல்லாவுடைய செய்வதின் மூலமாக அவர் சடைவு அடைய மாட்டார் அல்லாஹ் குலான் சொல்லலாம் இருபத்தி எட்டு அவசரம் யார் ஈமான் கொண்டு வாழ்வார்களோ அவர்களுடைய திக்கரின் மூலமாக மன நிம்மதி அடையும் சந்தோஷம் அடையும் அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் செய்வதன் மூலமாக உள்ளங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும் அல்லாவுடைய திக்கர்களிலே ஒரு முக்கியமான ஒரு திக்கர் இருக்கிறது அது அந்த திக்கரை செய்யுமாறு சஹாபாக்களை தூண்டினார்கள் தன்னுடைய சமூகத்துக்கு வழி வழி வழிகாட்டினார்கள் அபு முசல் அஷ்ரூலாத் தா சொல்வார்கள் நபி சொல்லா அலையுசல்லம் அவர்கள் யுத்தம் செய்த போது யுத்தம் நடைபெற்ற போது நபி சொல்லா அலேவ் செல்லம் அவர்களுடைய அந்த தோழர்கள் ஒரு இடத்துக்கு வந்தார்கள் சத்தம் போட்டு அல்லாவே தத்மீர் சொன்னார்கள் சஹாபாக்கள் அப்போ நபி சொல்லா அலையை சொன்னார் நடுத்தரமாக நீங்கள் சத்தம் உச்சம் சத்தம் போடாமல் நடுத்தரமாக உங்களுடைய சத்தத்தை சாதாரணமாக உயர்த்தி நீங்கள் அல்லாவை செய்யுங்கள் என்றால் நீங்கள் அழைப்பது ஒரு செவிடனையோ அல்லது மறைவான ஒரு அல்ல நீங்கள் கேட்டு மிகவும் செய்மடுக்கக்கூடிய கேட்கக்கூடிய மிகவும் உங்களுக்கு நெருக்கமான ரப்பை தான் நீங்கள் அழைக்கின்றீர்கள் அவன் உங்களோடு இருக்கின்றான் என்று நபி சல்லா சொன்னார் அவர் சொன்னார் அபுசா அபுமுசா அல்ல அஷ்வம் சொல்கிறார்கள் அந்த நேரத்தில் நபி சல்லா அலிஸ்லாம் அவருடைய அஹ் முதுகுக்கு பின்னால் நபி அவனுடைய நபி அவர்களுடைய அந்த வந்து வாகனத்துக்கு பின்னால் நான் இருந்தேன் அப்போது நபிசல்லா அலுவலம் அவர்கள் சொன்னார்கள் நான் லாஹாவ்லா கூவத்தை இல்லா வில்லா என்ற கிரை செய்கின்ற போது நபி சொல்லா அலுவலி அவங்க சொன்னார்கள் அப்துல்லாவே என்று என்னை நான் சொன்னேன் உடைய அழைப்புக்கு நான் பதில் தருகிறேன் என்று சொன்ன போது எனக்கு ஒரு விஷயத்தை சொன்னார்கள் அப்துல்லாவே அவர்களே பொக்கிஷங்களில் இருந்து ஒரு பொக்கிஷத்தை உங்களுக்கு நான் கட்டு தரட்டுமா அப்போது நான் சொன்னேன் சொல்லித்தார்கள் அப்போ நபி சொல்லாஸ் சொன்னார்கள் என்ற துவாவை நீங்கள் விற்கரை செய்யுங்கள் அது சொர்க்கத்துடைய பொக்கிஷங்களில் ஒன்றாகும் என்று சொன்னார்கள் சொர்க்கத்துடைய பொக்கிஷம் என்றால் என்ன அதனுடைய நன்மை அதிகமானதாக பெருமதியானதாக இருக்கும் அது எப்படி ஒரு பொக்கிஷத்தை மக்கள் சேர்த்து அது அதுபோன்ற அது நாளை மறுமையில் உங்களுக்கு சோர்க்கத்தில் அது சேகரிக்கப்பட்ட நன்மை சேகரிக்கப்பட்டதாக இருக்கும் என்றது அது ஒரு சில எழுத்துக்களை கொண்ட வார்த்தை தான் ஆனால் அர்த்தம் ஆழமானது அதிலே ஏகத்துவம் இருக்கிறது அல்லாவை கண்ணியப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கிறது அல்லாவிடத்தில் என்னுடைய கர்மங்களை பாரம் சாட்டக்கூடிய தன்மை இருக்கிறது அதே போன்றோ ஒரு மனிதனுடைய உள்ளத்தை சீர் செய்யக்கூடிய வார்த்தைகள் அதே போன்றோ மனிதனுக்கு உயர்ந்த அந்தஸ்தை பெற்றுத்தரக்கூடிய அர்த்தங்கள் எல்லாம் அந்த அந்த வார்த்தை பெற்று அந்த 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 அர்த்தங்களை அந்த எழுத்துக்கள் அந்த வார்த்தை உள்ளடக்கி இருக்கிறது அல்லாஹைய அடியார்களே ஈமாந்தார்களே ஒரு மொம்மின் அல்லாவை கொண்டு உதவி தேடுவதின் பக்கம் எப்பவும் தேவை உள்ளவராக இருக்கிறார் நன்மையை செய்வதாக இருந்தாலும் சரி பாவத்தை விடுவதாக இருந்தாலும் அல்லாவுடைய நாட்டம் இல்லாமல் செய்ய முடியாது அந்த அந்த அர்த்தத்தை அந்த லா அவளா கூத்த இல்லாமலா என்ற அந்த அந்த வார்த்தை பொதிந்திருக்கிறது அதே போல அல்லாவுடைய முடிவுகளை ஏற்றுக்கொள்வது யார் அல்லாஹிடத்தில் உதவி தேடி உதவி தேடுவார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்வான் என்ற அந்த இல்லாபில்லா என்ற வார்த்தையின் அர்த்தம் அதுதான் ஒரு மனிதன் பாவத்தை விட்டு தவிர்த்து கொள்ள முடியாது நன்மையை செய்ய முடியாது அல்லாஹுடைய நாட்டம் இல்லாமல் அல்லாவுடைய உதவி இல்லாமல் நோயிலிருந்து ஆரோக்கியம் விலகினத்திலிருந்து சக்தி குறைவிலிருந்து அதிகரிப்பு இவைகள் அனைத்தும் அல்லாவை கொண்டே ஆண்டு ஒரு மனிதனுக்கு கிடைக்க மாட்டாது கெடுதிகளை தடுக்க முடியாது நன்மைகளை உருவாக்க முடியாது அல்லாஹ் தேர் வேறு யாராலும் எனவே லஹோத்லா என்ற வார்த்தை ஒரு நிலைமையிலிருந்து இன்னொரு நிலைமைக்கு ஒரு மனிதனால் அல்லாவுடைய நாட்டம் இல்லாமல் உதவி இல்லாமல் மாற முடியாது அல்லாவுடைய நாட்டம் இல்லாத இல்லா வில்லா என்ற வார்த்தை ஒரு மனிதனுடைய கவலையை போக்கிவிடும் ஏன் அதை அந்த வார்த்தையை சொல்லக்கூடியவர் அல்லாவுடத்தில் உதவி தேடுகிறார் அல்லாஹுடத்தில் தன்னுடைய விடயங்களை பாரம் சாட்டுகிறார் தன்னுடைய உதவி தன்னுடைய சக்தி தன்னுடைய தனக்கு கிடைத்த ஆற்றலை விட்டு தூரமாகி அல்லாவுடைய சக்தி எனக்கு வேண்டும் என்று தேவை காணுகிறார் அதனால் அவருடைய உள்ளத்துக்கு என்பது சந்தோஷம் நிச்சயமாக கிடைக்கும் எனவே யாருடைய சொல்லும் யாருடைய செயலும் யாருடைய கொள்கையும் மேலே சொல்லப்பட்ட பிரகாரம் ஆகிவிடுமோ அப்போது அல்லாஹு தாலா நிச்சயமாக அந்த மனிதருக்கு உதவி செய்வான் உதவி செய்யாமல் இருக்க மாட்டான் அஹமது என்ற கிரந்தத்திலே அபுஹர் அல்லா தால சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் செய்யப்பட்டு செய்யப்பட்டிருக்கு அபிசாலா சொன்னார்கள் உங்களுக்கு சொர்க்கத்துடைய ஒரு ஒரு பொக்கிஷத்தை உங்களுக்கு நான் தரட்டுமா சொல்லி தரட்டுமா அப்போது நான் சொன்னேன் யாரோ சொல்ல சொல்லித்தாரு அபி இல்லா சொன்னாள் என்று சொல்லுங்கள் அபிசல்லா அவர் சொன்னார்கள் அந்த நேரத்தில் தாலா யார் ஒரு மனிதர் லஹாஹ்ஹா பில்லா என்று சொல்வார் அப்போது அல்லாஹ் சொல்வானாம் என்னுடைய அடியான நிலைக்கு கட்டுப்பட்டு என்னை ஏற்றுக்கொண்டவனாக என்னை நம்பியவனாக ஆகிவிட்டான் என்று அல்லாஹ் சொல்லி சந்தோஷப்படுவான் இவ்வளவு கை அஹமத் சொல்லுகிறார்கள் இல்லா அல்லாபில்லா என்ற வார்த்தை அது ஒரு மனிதனுடைய கோ கவலை சஞ்சலம் துக்கம் இது எல்லாவற்றையும் வார்த்தையில் மனிதன் இடத்தில் விடயங்களை பாரம் சாட்டக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது எல்லா அந்த தன்மை இருக்கிறது அதே போன்று அல்லாவுடைய முடிவுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை ஒரு வார்த்தை அந்த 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 வார்த்தைக்குள்ள உள்ளடக்கப்பட்டிருக்கிறது எனவே எல்லா விடயங்களும் அல்லாஹ் நடைபெறுகிறது அதே போன்று இந்த வானத்திலிருந்து மலக்குமாறு இறங்குவதாக இருந்தாலும் சரி பூமியிலிருந்து ஒரு விடையே வானத்தை நோக்கி செல்வதாக இருந்தாலும் சரி அல்லாவுடைய நாட்டம் இல்லாமல் செல்ல முடியும் அல்லாவுடைய உதவி இல்லாமல் செல்ல முடியாது எனவே சைத்தானை வீடுகள் எட்டு வெளியேற்றக்கூடிய உடம்புலிருந்து வெளியேற்றக்கூடிய தன்மை லாகலோலாக்குவத்தை இல்லாம இல்லை என்ற அந்த கிறுக்கு இருக்கிறது என்று அபு அதாவது இன்னும் கை ரஹமத்துள்ளா சொன்ன அந்த கருத்தை சொல்லிவிட்டு கத்திபாவின் இறுதியாக மௌலாகத் பாவ் இறுதி பகுதியிலே அல்லது அடியாளன் நபி செல்லாவே செல்லுமாறு தன்னுடைய உண்மத்துக்கு இந்த துவாவை குவாத்தரவில்லை என்ற துவா அதிகமாக சொல்லுமாறு சொல்லிருக்காரு இது பாவங்களை மன்னிக்கக்கூடியதாக இந்த துவா காரணம் பாவம் மன்னிக்கப்படுவது காரணமாக இருக்கிறது யார் தூங்கும் மரணிக்கும் போது இந்த வார்த்தைகளை சொல்வாரோ நாளை கேமத்துடைய நாளையில் அவர் வேதனைகளை வேதனைகளும் பாதுகாக்கப்படுவார் சொன்னார் யார் லாயில் அல்லாஹ் அக்பர் சொன்னாங்க லாயில் அல்லாஹ் அக்பர் என்றது அது ஒரு அதை அதை ஒரு மனிதர் சொல்லும் போது அல்லாஹ் சொல்வானாம் லாயில்லான அக்பர் என்னை தவிர வேறு இறைவன் கிடையாது நான் மிகப்பெரிய ஒன்று அல்லாஹ் சொல்லுவான ஒரு அடியா லாய்லாஹில்லா அல்லாஹ் தவிர வேறு இறைவன் இல்லை என்று சொல்லும் போது அல்லாஹ் சொல்லுவானாம் என்னை தவிர வேறு இறைவன் கிடையாது ஒரு மனித லா சரி கிழம் என்று சொல்லும் போது அல்லாஹ் சொல்வானாம் என்னை தவிர வேறு யாரும் கிடையாது எனக்கு நிகராகவும் யாரும் கிடையாது எப்போது ஒரு அடியான் லாய்லாஹில் அல்ல முழு போல ஹந்த் என்று சொல்வான் அப்போ அல்லா சொல்வானா எனக்கு ஆட்சி சொந்தமானது எனக்கே எல்லா புகழும் சொந்தமானது அடியான் சொல்வதை போன்றெல்லாம் நான் நான் என்று சொல்வானா இப்போது ஒரு அடியான் லாய் லாகில் என்று சொல்லுவானோ அப்போது அல்லா சொல்வானா என்னை தேர்தல் இறைவன் கிடையாது என்னுடைய உதவி இல்லாமல் நன்மை நன்மைகளை உங்களால் செய்யவும் முடியாது பாவத்தை விட்டு தவித்து கொள்ள முடியாது என்று சொல்வாராம் அல்லா சொல்வான் எனவே யாரு தான் சக்கராத்துரி நேரத்தில் மேலே சொல்லப்பட்ட வார்த்தைகளை சொல்வாரோ அவர் அவருடைய உடம்பை நரகம் தீண்ட மாட்டாது ஆலோட அக்வத்தை இல்லாமலா என்ற வார்த்தை துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு காரணமாக இருக்கிறது யார் திக்க திக்ரை செய்து வருவாரோ அவருடைய துவாக்கள் வேகமாக ஏற்றுக்கொள்ளப்படும் காலையில் மாலையில் தூங்கும் போது எழும்பும் போது இந்த துவாவை யார் சொல்வாரோ அவருடைய துவாக்களை நிச்சயமாக அல்லாவுத்தலை ஏற்றுக்கொள்வான் விசேதம் சொன்னார் யாரு காலையில் எழுந்து கதிரை செல்வாரோ சொல்லுவாரோ அப்போது அல்லாஹ் சொல்லிவிட்டு யாழ்ல என்னை மன்னித்து விடு என்று மேலே சொல்லப்பட்ட திக்க செய்து என்னை மன்னித்து விடு என்று சொல்லுகின்ற போது அல்லாஹ் சொல்லுவானாம் அந்த அடியாரை நான் மன்னித்து விட்டேன் என்று அல்லாஹ் சொல்லுவான அதுக்கு பின்னால் அந்த மனிதன் எழுது தொழுதால் தஹஜுதுடைய தொழுகையை தொழுதால் அல்லாஹ் தாலா அவருடைய தொழுகையை பார்த்து சொல்வான ஒரு தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது எனவே இந்த துவா ஓதிவிட்டு நாங்கள் துவா செய்வது மூலம் துவா ஏற்றுக்கொள்ளப்படும் தொழுவதன் மூலமாக தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும் லாஹா உலா கூத்த இல்லாமல் என்று சொர்க்கத்துடைய மரங்களில் ஒரு மரம் ஆகும் இப்ராஹிம் சொன்னார்கள் இப்ராஹிம் அலை இஸ்லாத்து வஸ்லாம் அவங்களை பயணத்தின் போது நான் கண்டேன் அப்போது அவர் என்னிடத்தில் கேட்ட முகமதே உங்களோட உங்களோட உம்மத்துக்கு சொல்லுங்கள் உங்களோட சமூகத்துக்கு நீங்கள் சொல்லுங்கள் சொர்க்கத்தில் அதிகமான மரங்களை நாட்டுமாறு சொர்க்கத்துடைய அந்த பூமி அது பசுமையானதாக மனமானதாக இருக்கும் அந்த பூமி விசாலமானதாக இருக்கும் அப்போ நிமிஷம் கேட்ட அபிராமலை சேர்ந்து பார்த்து சொர்க்கத்துடைய பூஞ்சோளிகள் என்ன என்ன சொர்க்கத்துல மரங்கள் என்றால் என்ன எப்படி சோர்க்கத்து மரங்கள் மரங்களை நாங்கள் அதிகரிப்பது அப்போது இப்ராஹிம் அலிசலாம் அவர் சொல்லிக் இல்லா இல்லாவில்ல என்ற உங்கள் உம்மத்துக்கு அதிகமாக சொல்ல சொல்லுங்கள் அது மூலமாக சொர்க்கத்தில் மரம் நாட்டப்படும் அல்லாவுடைய அடியார்கள் என்ற அந்த துவாவை அதிகமாக செய்து வாருங்கள் நீங்களும் அதை சொல்லி வாருங்கள் சொல்லி உங்களோட பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுங்கள் யார் அதை சொல்வார் அவர் வெற்றி அடைவார் மருமையிலே அல்லாவுடைய எல்லா விதமான கெடுதிகளை விட்டு அவர் பாதுகாக்கப்படுவார் அல்லாஹ் மிக விருப்பமான வார்த்தையாக இருக்கிறது அஹமத் என்ற கிரந்தத்தில் உஸ்மான் அல்லாஹ் தாலாம் சொன்னதாக ஒரு அறிவித்தல் வந்திருக்கிறது கேட்கப்பட்டது பாக்கியாத்து சாலிஹாத் என்றால் என்ன உஸ்மா அலி அல்லா அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது பாக்கியாத்து சாலிஹாத் என்றால் என்ன நிரந்தரமான நன்மைகள் என்றால் என்ன அப்போது அவர்கள் சொன்னார்கள் லா இல்லா இல்ல அல்லா சுபஹான் அல்லா அலமது இல்லா அல்லா அக்பர் லாஹா அல்லா இல்லா இல்லா பில்லா என்று சொல்லக்கூடிய வார்த்தையாகும் எனவே சாலிஹான தொடர்ந்து நிரந்தரமான அமல்கள் மிக சிறந்த நன்மை பெற்று தரக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லி ஹத்பாவுடைய முதல் பகுதியை விட்டு கத்தி மஹிரி ஹஹா விடைபெற்று சென்று அத்பாவுடைய இரண்டாவது பகுதியிலே சுருக்கமாக அல்லாஹ் இப்போ வந்து செலவா செலாம் சொல்லி அல்லாவுடைய அடியாத் இல்லா பிள்ளை அடி அந்த ஒரு வார்த்தை தான் அதிலே அவர் மனிதன் அது அடியான அல்லாஹடத்திலே தன்னுடைய விடயங்களை பரிபூர்ணமாக பாரம் சாட்டக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது அல்லாஹ் பக்கம் மீளக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது அஹ் நபி சொல்லா அலுவலாமா இடத்திலே இந்த சகுனம் பற்றி பேசப்பட்டது சகுனத்திலாக சிறந்து நட்சகுணமாகும் உங்கள் ஒருவர் தான் வெறுக்கக்கூடிய ஒரு விடயத்தை கண்டால் தனக்கு வெறுப்பான ஒரு விடயத்தை கண்டால் அவர்கள் அந்த நேரத்தில் இல்லா இல்லா கொண்டு வர முடியும் முடியும் தடுக்க என்று ஒன்று கிடையாது நாட்டப்படி எல்லாம் நடக்கிறது என்று சொாக்களை பார்த்து சொன்னு வீட்டிலிருந்து வெளியேறுகிறார்களோ அது உலகத்துடைய தேவையாக இருக்கலாம் மறுமை சார்ந்த தேவையாக இருக்கலாம் அவர் அல்லாவுடைய பாதுகாப்போடு வீட்டை விட்டு வெளியேற வேண்டுமாக இருந்தால் தோல் அலகா கோத்த இல்லாபில் சுத்தத்தாகும் யார் அடியா வீட்டை விட்டு வெளியேறுகின்ற போதுலா தவக்கல் தோல் அலாஹாவ என்று சொல்வாரோ அவரை பார்த்து ஒரு மலக்கு சொல்வாராம் உனக்கு நீ செல் செல்கின்ற விடயத்தில் உனக்கு வெற்றி கிடைக்கும் உனக்கு பாதுகாப்பு கிடைக்கும் உன்னுடைய விடயங்கள் எல்லாவற்றையும் வல்லா பொறுப்பேற்று விட்டான் என்று ஒரு மலக்கு ஒரு வானவர் சொல்வாராம் பிஸ்மில்லா தவக்கல் தோல் அஹா ஒரு வழக்கு இல்லா சொல்வது மூலமாக ஷைத்தான் அவரை விட்டு ஓரமாகி விடுவான் தூரமாகி விடுவான் ஷைத்தான் அப்போது சொல்வான மற்ற ஷைத்தானை பார்த்து ஒரு அடியான் அல்லாவுடைய பாதுகாப்பு கிடைத்து விட்டது அல்லாஹ் போது மாணவனாக ஆகிவிட்டான் அப்படி இருக்கும்போது எப்படி அந்த மனிதனை வழிகெடுக்க முடியும் என்று ஒரு சைதா இன்னொரு சைத்தானை பார்த்து செல்கின்ற அளவுக்கு அந்த துவா தாக்கம் செலுத்தக்கூடியதாக இருக்கிறது அல்லஹால்வத்தில் இல்லவில்ல என்றது அல்லாஹ் இடத்தில் உதவி தேடக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது அதனால்தான் நபிசல்லா அலுவல் அவர்கள் அந்த அதானிலே ஒரு மத்தின் ஹையால சலா ஹையாளர் ஃபலா என்று சொல்லும்போது நாங்கள் என்ன சொல்ல வேண்டும் லாகாவில் ஆக்குவத்தை இல்லாம இல்லா என்று சொல்ல வேண்டும் என்ன காரணம் நன்மையை செய்வதாக இருந்தாலும் பாவத்தை விட்டு தவிந்து கொள்வதாக இருந்தாலும் யார்தான் அவனுடைய நாட்டம் இல்லாமல் உன்னுடைய உதவி இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது அதன் மூலமாக அதாவது அவர் உதவியை தேடுவதுதான் லாகாவில் உள்ளாக்குவத்தை குவத்தை இல்லா என்ற நோக்கம் அந்த அந்த வார்த்தையுடைய நோக்கமாக இருக்கிறது சோதனைகள் ஏற்படும் போது வருத்தங்கள் ஏற்படும் போது இந்த வார்த்தைகள் இப்படியான வார்த்தைகளை நாங்கள் சொல்ல வேண்டும் அதாவது அடியாகவே அறிந்து கொள்ளுங்கள் நிமில்லாவிலே மீது அதிகமாக செலவார்த்து செல்லாமல் சொல்லுங்கள் என்று வலியுறுத்தக்கூடிய அந்த வார்த்தையை சொல் அந்த துவாவை அந்த வசனத்தை ஓதி நீண்ட ஒரு துவாவை செய்து கத்தி மாயிகள் வாய்க்கலாக பதவால் முழுமையாக மதினா முனவராவுடைய குத்பாவை விட்டு விடை மக்கா முக்கரவாவுடைய விட்டு விடைபெற்று சென்றார் இரண்டாவதாக நாங்கள் நேர்களுக்கு புனித மதினா முனவராவுடைய மொழிபெயர்க்க இருக்கின்றோம்